வணக்கம் நண்பர்களே. புறாக்கள் நமக்கு ரொம்பவே பரிச்சயமான ஒரு பறவை தான். இந்த உலகத்துல முன்னூறுக்கும் அதிகமான புறா வகைகள் இருக்குன்னா ஆச்சரியமா இருக்குல்ல? சாதாரண நகர புறாக்கள்ல இருந்து ஆழமான காடுகள் மற்றும் தொலைதூர தீவுகள்ல இருக்கிற அரிய வகை புறாக்கள் வரைக்கும் ரொம்பவே வேறுபட்ட புறாக்கள் இருக்குங்க. அப்படி ஒரு புறாவை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இன்னைக்கு வனமும் வானமும் பகுதியில நிக்கோபர் புறா, அதாவது ஆங்கிலத்துல Nicobar pigeon, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க, அழகான இந்த பறவையை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம்.
இந்த பறவை இந்தியாவோட அந்தமான் நிக்கோபார் தீவுகளை பூர்வீகமாக கொண்டது. இது அந்தமான் நிக்கோபார்ல இருந்து கிழக்கே இந்தோனேசிய தீவு கூட்டம் வழியா சாலமன் மற்றும் பாலாவ் தீவுகள் வர கடலோர பகுதிகளில் மட்டுமே பார்க்க முடியும். சாதாரண புறாக்களை போல இல்லாம நிக்கோபர் புறா மின்னும் பச்சை நிறத்துல நீலம் மற்றும் செம்பு நிறங்களால அலங்கரிக்கப்பட்ட ஒரு பறவைங்க. இது தூரத்துல இருந்து பார்த்தா ஏதோ ஒரு ரத்தன கல்லை போல அப்படியே மின்னும். அந்த நீண்ட கழுத்து இறகுகள் அதற்கு ஒரு ஆடம்பரமான உடைய அணிஞ்ச மாதிரி ஒரு ராஜரீக தோற்றத்தை கொடுக்குதுங்க. இது வெறும் அழகின் வெளிப்பாடு மட்டும் இல்லைங்க, இந்த பறவைக்கு ஒரு அற்புதமான பரிணாம கதையும் இருக்கு. இந்த பறவைக்கும் டோடோ பறவைக்கும் மிக நெருக்கமான உறவு இருக்குன்னா நம்புவீங்களா? இது அழிஞ்சு போன ரோட்ஜிரஸ் சாலிட்டர் பறவையோட சேர்த்து மொரீஷியஸில் ஒரு காலத்தில் வாழ்ந்த பிரபலமான டோடோ பறவையோட ஒரே மூதாதையரை கொண்ட பறவைங்க. மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பறவைகளோட மூதாதையர்கள் தீவுகளில் பரவி அவற்றோட சுற்றுப்புற காரணங்களால் வெவ்வேறு இனங்களை பரிணமிச்சதா விஞ்ஞானிகள் நம்புகிறாங்க. மொரீஷியஸ் தீவில் ஆபத்து அதிகம் இல்லாத தனிமையான சூழ்நிலையில் வாழ்ந்த டோடோ பறவைகள் பறக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போச்சு. இதன் காரணமாகவே டோடோ பறவைகள் பறக்க முடியாமவே போச்சு. ஆனால் நிக்கோபர் புறா அதோட பறக்கும் திறனை தொடர்ந்து தக்க வச்சுக்குச்சுன்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இந்த பறவைகள் அடர்ந்த வெப்பமண்டல காடுகளையே விரும்புது. குறிப்பாக மக்கள் வசிக்காத தொலைதூர தீவுகள்லையே இவை நிம்மதியாக கூடு கட்டுது. தீவை நம்பியே இதோட வாழ்வு முறை இருக்கிறதால வாழ்விட அழிப்பு இவற்றுக்கு பெரிய சவாலாகவே இருக்கு. இந்த புறாக்கள் உண்மையிலே தனித்துவமானதுங்க. சாதாரண புறாக்களை விட நிக்கோபர் புறாக்கள் உருவத்தில் கொஞ்சம் பெருசு, வலுவான கால்கள் மற்றும் தரையில் நடக்கவே விரும்பும். அதோட இந்த புறாக்கள் சிறப்பாக பறக்கவும் செய்யும். கடல்ல நீண்ட தூரம் பறக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதுங்க.
இவை மணிக்கு ஐம்பது மைல் வேகத்தில் பறக்கக்கூடியவை. மேலும் ஒரே நாளில் ஐநூறு மைல்கள் வர பயணிக்கக்கூடியவைங்க. நிக்கோபர் புறாவுடைய ரொம்பவும் தனித்துவமான இன்னொரு அம்சம் அதோட பிரகாசமான வெள்ளை நிற வால் தாங்க. இது ஒரு அடையாள சின்னமாகவும் செயல்படுது. கடல் முழுவதும் இவை கூட்டமாக பறந்து போகும்போது ஒன்றா இருக்கிறதுக்கு இது ரொம்பவுமே உதவுது. மற்ற புறாக்களை போல இல்லாமல் இது ஒன்றா குழுவாக பயணிக்குதுங்க. இவை பெரும்பாலும் விதைகள், பழங்கள் மற்றும் சிறிய முதுகெலும்பில்லாத உயிரினங்களை சாப்பிடுது. இவை இருக்கிற தீவுகளில் விதை பரவலுக்கு இது முக்கியமான பங்காற்றுதுங்க. நிக்கோபர் புறா ஐரோப்பிய விஞ்ஞானிகளால் அதிகாரப்பூர்வமாக விவரிக்கப்பட்டதுக்கு முன்னாடியே பல நூற்றாண்டுகளாக தீவில் வசிக்கிற பழங்குடி மக்களுக்கும் ஆரம்பகால கடல்சார் வணிகர்களுக்கும் இதை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருந்ததுங்க. இது பெரும்பாலும் உணவுக்காக வேட்டையாடப்பட்டுச்சு. மேலும் அதோட பளபளப்பான இறகுகள் சில நேரங்களில் பாரம்பரிய நகைகள் மற்றும் அலங்கார பொருட்களாக பயன்படுத்தியிருக்காங்க. நிக்கோபர் புறா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டில் ஸ்வீடிஷ் இயற்கை ஆர்வலர் காரல் லியோனஸால முதல் முதல்ல அறிவியல் பூர்வமாக விளக்கப்பட்டு அதற்கு கொலம்பா நிக்கோரோபியா அப்படின்னு அறிவியல் பெயர் சூட்டினார். அதாவது பொதுவான புறாக்களோட குடும்பத்தில் சேர்த்தாங்க. ஆனால் பிற்காலத்தில் அறிவியல் முன்னேற்றத்தால் இவற்றோட தனித்துவமான பரிணாம பரம்பரையை குறிக்கிற விதமாக கெலோனஸ் குடும்பத்தில் சேர்த்தாங்க. பொதுவாக இந்த பறவை ஒரு முட்டை மட்டுமே இடுது. ரொம்பவும் அரிதாக ரெண்டு முட்டை இடுதுங்க. அதுக்கப்புறம் சுமார் இருபத்தி ஏழுலேருந்து முப்பது நாட்கள் ரெண்டு பெற்றோரும் மாறி மாறி அடைக்காக்குது. குஞ்சு பொரிச்ச பின்னாடி பெற்றோரிடமிருந்து ஊட்டச்சத்து நிறைந்த பயிரிலிருந்து உருவான ஒரு வகையான பாலை ஊட்டுதுங்க. மூணுலேருந்து நாலு வாரத்துக்குள்ளேயே குஞ்சு பறக்க தயாராகிடும். இளம் நிக்கோபர் புறாக்கள் முழுமையாக சுதந்திரமாக மாறுறதுக்கு முன்னாடி சிறிது காலம் பெற்றோருக்கு பக்கத்திலே இருக்குதுங்க. இந்த அழகான பறவைக்கு India, Solomon Islands, Palau, Philippines, Tonga, Romania, Central African Republic போன்ற பல நாடுகள் தபால் தலைகளை வெளியிட்டிருக்காங்க. இவ்வளோ ஏங்க, யுனைடெட் நேஷன்ஸ் கூட நிக்கோபார் புறாவுக்கு தபால் தலைகள் வெளியிட்டிருக்காங்க. இந்த தபால் தலைகள் வெறும் அழகுக்காக மட்டும் இல்லைங்க, அதோட பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வையும் ஏற்படுத்துதுங்க.
துரதிர்ஷ்டவசமா பல தீவு இனங்களை போலவே நிக்கோபர் புறாவும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்குங்க. காடழிப்பு, வேட்டையாடுதல் மற்றும் குறிப்பா எலிகள் மற்றும் காட்டுப்பூனைகள் போன்ற ஆக்கிரமிப்பு இனங்கள் இவற்றோட முட்டைகள் மற்றும் குஞ்சுகளை வேட்டையாடுதுங்க. அதிர்ஷ்டவசமா இவற்றோட வாழ்விடங்களை பாதுகாக்கவும் வேட்டையாடுறதை தடுக்கவும் பாதுகாப்பு முயற்சிகள் தொடர்ச்சியா நடந்து வருது. சில தீவுகள் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளாக அறிவிக்கப்பட்டதோட இனப்பெருக்க திட்டங்கள் மூலமா இவற்றோட எண்ணிக்கை உறுதிப்படுத்தப்பட்டிருக்குங்க. இந்த அழகான நிக்கோபர் புறா கடந்த காலத்தோட ஒரு உயிருள்ள இணைப்பா திகழுதுங்க. இயற்கையோட ஒரு அற்புதமான ரத்தினமா இருக்கிற இந்த பறவை அதோட சுற்றுச்சூழல் அமைப்புல ரொம்ப முக்கியமான பங்காற்றுதுங்க. வருங்கால சங்கதிக்கு இந்த நம்ப முடியாத பறவையை படங்கள்ல மட்டும் இல்லாம காடுகள்லையும் ரசிக்க வைக்கிறது நம்ம கையில தாங்க இருக்கு. இந்த வீடியோவை நீங்களும் ரசிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். மறக்காம உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பகிருங்க. சீக்கிரமே இன்னொரு வித்தியாசமான உயிரினத்தோட உங்களை சந்திக்கிறேன்.